மாயே மாயே விஷ்ணு மாயே, மாயா மாயா விஷ்ணு மாயா. அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே, நம்ம அண்ணா சுவாமி அழைக்கின்றாரே.
Maayan Mayam ஆன்மீக அன்பர்களுக்கெல்லாம் என்னுடைய அன்பான பணிவான ஆசீர்வாதத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். மாயன் மயனை பொறுத்த வரைக்கும் குரு பயிற்சி, சனி பயிற்சி, ராகு கேது பயிற்சி, நீண்ட கால பயிற்சியா இருந்தாலும் கூட குறுகிய கால பயிற்சின்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் பயிற்சி. அதாவது மற்ற கிரகங்கள் ஏதோ ஒரு நிலையில் இருந்தாலும் கூட அந்த கிரகத்தினுடைய தளபதி, சேனாதிபதி என்று சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு கிரகம் செவ்வாய் தான். அற்புதமான காரகத்தன்மை, புரிந்து கொள்கின்ற காரகத்தன்மை, பூமி காரகன், ரத்த காரகன், சகோதர சகோதரிக்கான ஒரு காரகத்தன்மை உடையவர். அது மட்டும் கிடையாது, இந்த செவ்வாயினுடைய சிறப்பே ஒரு மனிதன் வாழுகின்ற காலத்துல அரசு துறையில ஒரு வேலை கிடைத்து விடாத, அந்த வேலை அமைந்து விடாதா, அமைகின்றதற்கான சொந்தக்காரனும் செவ்வாய் தானே. அந்த வகையில பார்க்கும்போது இந்த செவ்வாயினுடைய பயிற்சின்னு பாத்தீங்கன்னா 7/12/2025 16/1/2026 இந்த காலகட்டம். அதுவும் பாத்தீங்கன்னா விருச்சிகத்திலிருந்து தனுசுக்கு போகின்றார். அது பாத்தீங்கன்னா 8ஆம் இடத்திலிருந்து 9ஆம் இடம், ஆயுள் ஸ்தானத்திலிருந்து பாக்கியஸ்தானம், அதுவும் தந்தை ஸ்தானத்தில் செல்கின்ற ஒரு காலகட்டம். இது மீனராசிக்கு எவ்வாறு இருக்கும்? மீனராசியை பொறுத்த வரைக்கும் சனி பகவானுடைய முழுமையான நற்பலனை பெற முடியாவிட்டாலும் குருவின் அருள் ஒன்றே இந்த காலத்தை கடத்துமா காப்பாற்றுமா என்பதை இப்ப பார்க்கலாம். அதே நேரம் Maayan Mayam உங்க நலன் பொருட்டு தானே பேசி வருகிறேன். நரசிம்மனுடைய ஆசையும் விஷ்ணுமாயனுடைய ஆசையும் இந்த Chozhi prasannam பார்க்கின்ற மீனராசிக்கு உங்களுக்கு கிடைக்கணும்னு நான் பிரார்த்தனை பண்றேன். அந்த வகையில எவ்வாறு இருக்கும் என்பதை பார்க்கலாம். மீனராசியில் இருக்கக்கூடிய பூரட்டாதி 4ஆம் பாதம், மீனராசியில் இருக்கக்கூடிய உத்திரட்டாதி, மீனராசியில் இருக்கக்கூடிய ரேவதி. மீனராசி அன்பர்களே, ஒரு அருமையான ஒரு நிகழ்வை நான் சொல்கின்றேன். முதல்லயே சொல்லிடணும். காரணம் என்னன்னா, தன குடும்ப அதிபதி யாருன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய் 10ல் அமர்ந்து இருக்கின்றார். அவருக்கு அங்க பலம் அதிகம், செவ்வாய்க்கு பலம் அதிகம். இப்ப நான் பார்த்தேன் 12 ராசி 28 நட்சத்திரத்துல மீனராசியை போல ஒரு நிம்மதியை இழந்து தவித்தவர்களும், கலங்கி நின்றவர்களும், ஏமாற்றத்தை சந்தித்தவர்களும், துரோகத்தை எதிர் சென்றவர்களும் யாருமே இல்லை. அவ்வளவு ஒரு போராட்டம். அந்த இடையில இந்த செவ்வாய் பயிற்சி நான் சொன்னேன் அல்லவா, மற்ற கிரகங்கள் தர முடியாததை மற்ற கிரகங்கள் தரக்கூடிய கெடுபலிலிருந்து காக்கின்ற கவசமே செவ்வாய் தானே. அந்த செவ்வாய் பயிற்சியை பொறுத்த வரைக்கும் 7/12/2025 16/1/2026 என்று சொன்னேன். இந்த செவ்வாய் பயிற்சியோட இன்னொரு அற்புதம் பார்க்கணும். பாத்தீங்கன்னா இந்த காலகட்டத்துல செவ்வாய் 7ஆம் தேதி தானே பயிற்சி. அதே நேரத்துல சூரியனை பொறுத்த வரைக்கும் 17ஆம் தேதி, களத்திரக்காரன் சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் 20ஆம் தேதி. அதாவது இந்த புதன் சொல்லுவாங்க, இந்த புதனுடைய சிறப்பு பொன் கொடுத்தாலும் புதன் கிடைக்குமா, பொன் கிடைத்தாலும் புதன் கிடைக்குமா என்பார்கள் அல்லவா? அந்த புதனை பொறுத்த வரைக்கும் இந்த மாதம் 29ஆம் தேதி அற்புதம் என்று சொல்வேன். அப்படி பத்த வகையில பார்க்கும்போது செவ்வாய் பலம் பெற்று இருக்கின்றார். செவ்வாயை பொறுத்தவரை 10ல் அமர்ந்திருக்கின்றார். அவருக்கு பாத்தீங்கன்னா அங்கு பாத்தீங்கன்னா நல்ல பலம். அது மட்டும் கிடையாது, அதிகம். அந்த பலத்துக்கு என்னன்னு சொல்லுவாங்கன்னா திக் பலம்னு சொல்லுவாங்க, திசை பலம் என்று சொல்வார்கள். அற்புதம் என்று சொல்வேன். புரிந்து கொண்டு விட்டீர்கள். இனி வாழ்க்கையில இழப்பதற்கு எதுவுமே இல்லை. இழந்த எதுவாயிடும் அதை திரும்ப பெறுகின்ற ஒரு நிலை குடும்பத்தில் நிலவி வந்த கணவர் மனைவி உறவாயிடும் அத்தனைக்குமே இருந்த வித குழப்பங்களும் பிரச்சனைகளும் படி படியாக குறைவதை காணலாம். அதே நேரம் அப்பா பிள்ளை, தந்தை பிள்ளைக்கு சில கருத்து வேறுபாடுகளும் சில மோதல்களும் சில கோபதாபங்களும் வந்தாலும் கூட கொஞ்சம் விட்டு கொடுத்து விடுங்கள். நான் அந்த உலகத்துல யார் யாரிடமோ எங்கெங்கோ விட்டு கொடுக்கணும். பெத்த தந்தை அல்லவா, அனுசரித்து செல்வதனால எந்த பிரச்சனையும் இல்லை. அதே நேரம் கவனமாக இருங்கள். பேசும் பொழுது, ஒரு வார்த்தை கொடுக்கும் போது, முன்ஜாமீன் செய்யும் பொழுது கவனமாக இருந்து விட்டாலே போதும். அதே நேரம் பாத்தீங்கன்னா பாக்கியஸ்தானத்துல சூரியனும் புதனும் இணைந்து புத ஆதித்ய யோகம் என்று சொல்லக்கூடிய அற்புதமான ஒரு யோகத்துல தரப்போகிறார். புத ஆதித்ய யோகம் கலங்கிய மனத்திற்கு ஒரு ஆறுதல், தேவையில்லாத வம்பு வழக்கிலிருந்து ஒரு விடுதலை, வாங்கிய கடனை அடைப்பதற்கான அற்புதமான 3 பலனை தரக்கூடியது புத ஆதித்ய யோகம். அதே நேரம் பாத்தீங்கன்னா களத்திரக்காரர்கள் சுக்கிரனும் அவர்களோடு இருப்பது அற்புதமான ஒரு சிறப்பு என்றுதான் நான் சொல்வேன். இந்த 2025 சரி, 2026 சரி, இந்த செவ்வாயினுடைய பயிற்சி 12 ராசி 27 நட்சத்திரத்துல அதிக நற்பலனை பெறக்கூடிய ஒரு கிரகம் எதிர்பார்த்தீங்கன்னா, ஒரு ராசி எதிர்பார்த்தீங்கன்னா Meenam தான். 5ஆம் இடத்தில் குரு உச்சம் பெற்றிருப்பதும் ராசியை பார்ப்பதும் நன்மைகளை மீனராசிக்கு தரும். ஏழரை சனியில தோஷமும் பெரிய அளவில் வேலை செய்யாது, கவலையே படாதீங்க. குறிப்பா பாத்தீங்கன்னா சின்ன சின்ன கலக்கங்களும் மன பயங்களும் வந்துதான் செல்லும். அதற்கு காரணம் ராகுவே. அதே நேரத்துல பாத்தீங்கன்னா கொஞ்சம் கவனமா இருங்க. ஆத்துல போட்டாலும் அளந்து போடும் என்பதை போல சில சேமிப்புகளை வைத்துக் கொள்ளுங்கள். எதிர்பாராத சில செய்திகள் நற்பலனை தரக்கூடியதாகத்தான் வரும். ஒரு குறிப்பிட்ட என்றோ செய்த ஒரு தவறு இன்று நம்முடைய மனதுக்கு சில வேதனையை தந்தாலும் கூட கவலைப்படாதீங்க. அதை புரிந்து கொள்கின்ற ஒரு தன்மையினால செவ்வாய் அதையும் தலைக்கு வந்தது தலைப்பையோடு போச்சு என்பதை போல மாற்றி விடுவார். என்னுடைய அனுபவத்துல 3 கிரகங்கள் ஒரு நிகழ்வை சொல்வேன். அனுமன் நமக்கெல்லாம் தெரியும், பலத்தில் மட்டுமல்ல பக்தியில் மட்டுமல்ல அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய அந்த அனுமன் அதாவது கண்ணுக்கு முன் தெரிகின்ற இலங்கையை நோக்கி எப்படியாவது இலங்கையை அடங்கி விட வேண்டும் என்று யோசிக்கின்றார். ஒரு முயற்சி பண்றார். அந்த முயற்சிக்கு பேரு தான் என்னன்னு பாத்தீங்கன்னா செவ்வாய். ஒரு மனிதன் தன்னுடைய வாழ்க்கையில முயற்சி செய்யணும். ஒரு விதையாவது நட்டாதார காய்த்து பழுத்து பழம் தரும். அந்த முயற்சிக்கு பேரே செவ்வாய். நீங்கள் இதுவரை எந்த முயற்சியெல்லாம் தயக்கம் காட்டினீங்களோ, நீங்க இப்ப எடுக்கிற முயற்சி அற்புதமான ஒரு யோக பலனை தரும். ஒரு நல்ல வேலையா இருக்கலாம், அரசு துறையில, பொதுத்துறையில, ஒரு புதிய தொழில், புதிய திட்டங்கள், வெளிநாடு யோகா, அதற்கான அற்புதமான ஒரு யோக பலனை தரும் ஒரு முயற்சி. அதே நேரம் அந்த முயற்சி எடுக்கின்ற பொழுது அந்த முயற்சி அனுமனுடைய பலன் அவருக்கு தெரியவில்லை. ஜாம்பவான், அதான் கலத்திரக்காரர்கள் சுக்கிரன், அவர் வருகின்றார். அனுமன் உன் பலம் அப்படிப்பட்டது என்று சொல்லிய பொழுது விண்ணை நோக்கி தாவுகிறார். சரி, தாவுனா மட்டும் போதுமா? முயற்சி எடுத்தால் மட்டும் போதுமா? அந்த முயற்சிக்கான முயற்சியில் ஈடுபட்டால் மட்டும் போதுமா? முழுமையான விடை கிடைக்கணும்ல, பலன் கிடைக்கணும்னா அதுதான் புதன். 29ஆம் தேதி இந்த மாதம் அற்புதமான ஒரு யோக பலனை தரக்கூடிய ஒரு நல்ல நிகழ்வை 3 கிரகங்கள் செவ்வாய் களத்திரகாரகன் சுக்கிரன் புதன் தருவதோடு ஆத்மகாரகன் பிதுர்காரகன் என்று சொல்லக்கூடிய சூரியனும் துணை இருப்பதனால வெற்றி மேல் வெற்றி பெறுவதோடு நற்பலனை நோக்கி நகர்கின்ற ஒரு சந்தர்ப்பம். அதே நேரம் செவ்வாயினுடைய பலம் இன்னும் கொஞ்சம் தேவைப்படுதுங்க. ஏன் காரணம், தந்தை பிள்ளை இல்ல சில உறவுகள் மத்தியில இல்ல கசப்பான நினைவுகள் இருப்பதனால, அதாவது பாத்தீங்கன்னா செவ்வாயினுடைய பார்வைன்னு பாத்தீங்கன்னா 4 7 8 4 7 8 எண்ணிக்கையில இளநீர் வாங்கி அருகிலுடைய முருகன் ஆலயத்தில் அபிஷேகத்திற்கோ, குறிப்பா திருத்தணி முருகன் அபிஷேகத்தை கொடுப்பது சிறப்பு. அதே நேரம் இந்த காலகட்டத்தில் நீங்க சென்று நிற்க வேண்டிய இடம் திருத்தணி அகூர் பக்கத்தில் இருக்கக்கூடிய பாதசனீஸ்வரர் ஆலயம். இந்த ஆலய சனீஸ்வரனை நாமே தொட்டு வழிபாடு பண்ணலாம். அவருடைய பார்வையை பொறுத்த வரைக்கும் எந்த கெடுபலனையும் தராது. சனி பகவானுடைய பார்வை அப்படின்னு பார்த்துக்கிட்டீங்கன்னா 3 7 10 3 7 10 இந்த எண்ணிக்கையில இளநீர் வாங்கி உங்க கையினாலே அபிஷேகம் செய்து பாருங்கள். சனி ஒருவனே இந்த காலகட்டத்தில் சில சங்கடங்களை தருவதனால சாட்சிக்காரங்கால விடுவதை விட சண்டைக்காரங்களை விடுவது சிறப்பு என்பதை போல சனி துணை இருந்து விட்டார் அற்புதமான யோக பலன் பெறுவதோடு நிம்மதியான ஆண்டாக 2026 எதிர்கொள்வதோடு கடந்த கால கசப்புகள் மறந்து நிம்மதி தருகின்ற ஒரு நாளாக ஒரு காலமாக இந்த செவ்வாய் பெயர்ச்சி மீனராசிக்கு அமையும்.